அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்களை நேற்று சந்திச்சிருக்கிறாங்க. அதற்கடுத்து டிடிவி தினகரன் அவர்களையும் சந்திச்சிருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களும் செங்கோட்டையன் அவர்களும் திருமதி சசிகலா அவர்களையும் சந்திச்சிருக்கிறாங்க. இந்த சந்தித்த இடம் எங்கே அப்படின்னா பசும்பொன் தேவர் திருமகன் அவர்களுடைய நினைவிடத்துல தான் அந்த சந்திப்பு நடந்திருக்குது. இதை பார்த்த உடனே எடப்பாடி பழனிசாமி காண்டாகி நேற்று இவர்கள் மீது ஒரு அடுக்கடுக்கான ஒரு குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் அவர் சொன்னது, அவங்க எல்லாருமே பி டீமா, திமுகவுக்கு பி டீமா செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதற்கடுத்து இவங்களால தான், இந்த துரோகியினால தான் 2021 ஆட்சி அமைக்க முடியல அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. இவர்களால எந்த விதமான பயனும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதிமுகவில் இருக்கக்கூடிய களைகள் எல்லாம் நாங்கள் பிடுங்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமி நேற்று செய்தியாளர் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அதிமுகவை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகணுங்கிற ஐடியாவில் அவர் பேசவே கிடையாது. தான் பொதுச் செயலாளராக இருந்தால் போதும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அவர் வந்து பேசியிருக்கிறார். நேற்று பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குருபூஜை விழாவிற்கு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன் 3 பேருமே போய் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்துக்கு போய் இது மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பின்னர் செய்தியாளர்களை வந்து சந்திக்கிறாங்க. அதற்கடுத்து செங்கோட்டையன் அவர்களும் ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து திருமதி சசிகலா அவர்களையும் வந்து சந்திக்கிறாங்க. இந்த சந்திப்புகளை எல்லாம் கேள்விப்பட்ட உடனே எடப்பாடி பழனிசாமி இவர்கள் மீது பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கிறார். தன்னை யோக்கியவானா நினைச்சு எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் சந்திப்புல பேசுறாரு. எதனால் அப்படி பேசுறாரு அப்படின்னா, நம்மள்ட்ட வந்து நம்ம தான் வந்து அதிமுக, இது நம்மள்ட்ட கட்சி கொடி சின்னம் எல்லாமே இருக்குது, மக்கள் வந்து அதிமுகவுக்கு தான் வாக்களிப்பாங்க, அதனால இவங்கெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது அப்படிங்கிறது மாதிரி அந்த செய்தியாளர் சந்திப்பில் வந்து பேசியிருக்கிறார். அதில் வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய அதிமுகங்கிற ஒரு பயிரில் அதை சுற்றி இருந்த களைகளை பூரா நாங்கள் பிடுங்கி எரிஞ்சிட்டோம். இங்கே வந்து அதிமுக வந்து செழித்து வளருது, அடுத்த அதிமுக ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி பிடுங்கினது பூராமே வந்து களையாக இருந்தால் பரவாயில்லை, பிடுங்கினது எல்லாமே பயிர்களை பிடுங்கிட்டு களைகளை மட்டும்தான் வச்சிருக்கிறார். நேர்மாறா பேசுறாரு எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி பயிர்களை பிடுங்கித்தான் இன்னைக்கு வந்து தன்னை தம்பட்டம் அடிச்சுக்கிறார். இந்த தம்பட்டம் அடிக்கிறதுக்கு காரணம் அவர்கிட்ட கட்சி இருக்குது அப்படிங்கிறதுனால தான், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம வந்து இனிமேல் யாரையும் கட்சிக்குள்ளேயே சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல அந்த இருமாப்புல தான் பேசுறாரு. அதுக்கடுத்து சொல்றாரு, 2021 அதிமுக ஆட்சி அமைக்காம போனதுக்கு இவர்கள் எல்லாம் முக்கிய காரணம், இந்த துரோகிகள் தான் அப்படின்னு வந்து சொல்றாரு. யார் யார?
முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்களை வந்து பேசுகிறார். 2021 ஆட்சி அமையா போகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமி தான் செய்த துரோகத்தை பூரா மறைச்சிட்டு அடுத்தவர்கள் மீது பழி போடுறதுல பலே கில்லாடி. துரோகத்தை ராஜதந்திரம் சொல்ற ஒரே ஆள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான். 2021 சட்டசபை தேர்தல் வருது. டிடிவி தினகரன் தனியாக ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற ஒரு தனியாக ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அவர் வந்து களத்தில் இறங்கிட்டார். அதிமுக தோல்விக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் முக்கியமான காரணம். 2021 சட்டசபை தேர்தல் நெருங்கும் போது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்றாங்க, டிடிவி தினகரனை நம்ம கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துக்கிறோம் அப்படின்ட்டு. இதே எடப்பாடி இதே வாய் தான் சொன்னுச்சு, அதெல்லாம் யாரையும் வந்து கூட்டணிக்கெல்லாம் அழைக்க வேணாம், நம்மளே நின்று வெற்றி பெற்றலாம் சொன்னார். அன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்வது மாதிரி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை டிடிவி தினகரனை கூட்டணிக்குள்ள இழுத்திருந்தா கண்டிப்பா அம்மாவினுடைய ஆட்சியை மீண்டும் கொண்டு வந்திருக்கலாம். அம்மாவினுடைய ஆட்சியை அமைய விடாம தடுத்தவர் எடப்பாடி பழனிசாமி. 2021 சட்டசபை தேர்தலின் போது ஐயா ஓபிஎஸ் அவர்களை எங்குமே பிரச்சாரத்துக்கு போக விடாம முட்டுக்கட்டை போட்டு தடுத்த வரும் எடப்பாடி பழனிசாமி தான். இன்னைக்கு வந்து ஈரோடு மாவட்டத்தில் இன்னைக்கு வந்து அதிமுக வந்து நல்லா செயல்பட்டு இருந்துச்சு. ஈரோடு மாவட்டத்தில் அம்மா காலத்திலேயே வந்து அங்கே வந்து அதிமுக வெற்றி பெற்ற தொகுதியில் எடப்பாடி பழனிசாமியினுடைய சூழ்ச்சியினால தான் ஐயா அதிமுகவே தோல்வியை சந்திக்கக்கூடிய சூழல் வந்து ஏற்பட்டது. தான் செய்த தவறை பூரா மறைச்சிட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, எல்லார் மேலும் பழியை தூக்கி போடுறாரு. இந்த 2021 சட்டசபை தேர்தலில் தோக்குறதுக்கு மிக முக்கியமான காரணம் ஒண்ணு அப்படின்னா 10.5% இடஒதுக்கீடு. பாட்டாளி மக்கள் கட்சியை கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தாதான் நம்ம எடப்பாடி தொகுதியில வெற்றி பெற முடியும். அப்படி வெற்றி பெற்றாதான் நம்ம வந்து முதலமைச்சராக வர முடியும். அதற்காகவே எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டாங்கல்ல அந்த 10.5% இடஒதுக்கீடு, அதை அவசர கதியில பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுக்கிறார். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 100க்கும் மேற்பட்ட ஜாதியினரை பெரும்பாலும் முக்குலத்தோர் முதுகுல குத்திட்டு தான் எடப்பாடி பழனிசாமி அங்கே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுக்கிறார். இது முக்குலத்தோர் மத்தியில மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி எடப்பாடி பழனிசாமியை எப்படியும் தோற்கடிங்கன்னு சொல்லி கங்கணம் கட்டி வேலை செஞ்சாங்க. அன்னைக்கு ஆட்சி இழந்ததற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி. அதை 10.5% இடஒதுக்கீடு ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சது. இதை பற்றி எதுவும் பேச மாட்டேங்கிறாரு. ஏன்னா என்கிட்ட வந்து கட்சி கொடி சின்ன இருக்கு, நான் தான் அதிமுக, நம்மளை நம்புவாங்க அப்படின்னு சொல்லி நினப்போடையும் இருமாப்போடையும் இன்னமும் பேசிட்டு இருக்காரு. அதுக்கடுத்து சொல்றாரு, திமுகவுடைய பி டீம் தான் அவங்க எல்லாருமே அப்படின்னு வந்து சொல்றாங்க. திமுகவுடைய பி டீம் வந்து ஐயா ஓபிஎஸ்ஓ டிடிவி தினகரனோ முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனோ கிடையாது. திமுகவுடைய பி டீம் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கையில் இருக்கிற அதிமுக தான்.
ஏன்னா இப்ப வந்து அது எடப்பாடி அதிமுகவா மாறிடுச்சு. எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு மனுவை கொண்டு போய் ஆளுநர் கையில கொடுத்தாங்க. இத்தனை பேர் மேல எல்லாம் வந்து ஊழல் நடந்திருக்கு, இவங்க மீது வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து 2021 தேர்தல் அறிக்கையில் அவங்க போற இடங்கள்ல அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, ஊழல் செய்த அமைச்சர்களை எல்லாம் நாங்கள் வந்து கண்டுபிடிச்சு அவங்களெல்லாம் வந்து சிறைக்கு தள்ளுவோம்னு சொல்றாங்க. இதுவரையிலும் முன்னாள் அமைச்சர்கள் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை நடந்திருக்கு. இது 4000 கோடி ரூபாய் டெண்டர் முறைகேடு வழக்கு நடந்திருக்கு, நிலக்கரி ஊழல் நடந்திருக்குது, மருத்துவக் கல்லூரி கட்டினதுல ஊழல் நடந்திருக்கிறது. இதெல்லாம் தெரிஞ்சுமே இன்னும் எடப்பாடி பழனிசாமியை பொத்தி பாதுகாக்குது திமுக. எதற்காக பொத்தி பாதுகாக்கிறாங்க அப்படின்னா, பிளவுபட்ட அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையா இருந்தா மட்டும்தான் திமுக வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும்போது எப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி மீது கை வைப்பாங்க? அப்ப எடப்பாடி பழனிசாமி பாதுகாப்பது யாரு? திமுக தான். இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி திமுகவை எதிர்த்து நிப்பாட்டின வேட்பாளர்கள் பூராமே பார்த்தீங்கன்னா டம்மியான வேட்பாளர்கள், செல்வாக்கு இல்லாத வேட்பாளர்கள். திமுக வெற்றி பெறணுங்கிறதுக்காகவே எடப்பாடி பழனிசாமி அப்படியான வேட்பாளர்களை நிப்பாட்டியிருக்காங்க. இதுவும் ஏன் நிப்பாட்டினாரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது கொடநாடு பங்களாவில் கொலை கொள்ளை நடந்தது. அம்மா வாழ்ந்த இடத்துல இறப்புக்கு பின்னாடி கொலை கொள்ளையெல்லாம் நடந்திருக்குது. அப்ப எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தார். ஏதாவது ஒரு கண்டுபிடிச்சு அவர் குற்றவாளிகளை தண்டிப்பார்னு பார்த்தா எதுவுமே கண்டுக்கல. அவர் 4.5 ஆண்டு காலம் ஆட்சி நடத்துறதா அவர் குறியா இருந்தார். திமுக வீரவசனம் பேசினாங்க, அவங்க வாக்குறுதியிலுமே வந்து கொடுத்தாங்க. கொடநாடு பங்களாவில் நடந்த அந்த கொலை கொள்ளை சம்பவத்துல உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சு 90 நாட்களுக்குள்ள நாங்கள் சட்டத்தின் முன் நிப்பாட்டுவோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதியெல்லாம் கொடுத்திருந்தாங்க. இந்த 4 ஆண்டுகளுக்கு மேல ஆகிப்போச்சு. இன்னும் வந்து இப்போ அடுத்து ஜனவரிக்கு மேல தேர்தல் வந்து சூடு பிடிச்சிரும். இதுவரையிலையும் திமுக எந்த விதமான நடவடிக்கையும் வந்து எடுக்கல. நடவடிக்கை எடுத்தா எடப்பாடி பழனிசாமி அப்போது முதலமைச்சராக இருந்தாரு, மாட்டிக்கிடுவாரு. தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக வந்து போராட்டம் நடந்துச்சு. அந்த போராட்டத்துல பாத்தீங்கன்னா இது 13 பேர் வந்து சுட்டு படுகொலை செய்யப்பட்டாங்க. அதற்கு இது அருணா ஜெகதீசன் சொல்லிட்டு தனி நீதிபதி தலைமையில ஒரு ஆணையம் அமைச்சாங்க. அவங்களும் ஒரு விரிவான அறிக்கையை கொடுத்தாங்க. ஆனா எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம திமுக கண்டும் காணாம விட்டுட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம இருக்கிறது திமுக தான். திமுக என்ன சொல்லுதோ அது எடப்பாடி பழனிசாமி வந்து கேட்கிறாரு. 2024 பாராளுமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியில வர்றாரு.
இப்போ பார்த்தீங்கன்னா சட்டசபை தேர்தலுக்காக பிஜேபியோட கூட்டணி வைக்கிறார். இதுவும் திமுக சொல்லி தான் எடப்பாடி பழனிசாமி வைக்கிறார். ஏன்னா ஒரு பாராளுமன்ற தேர்தலில் மத்தியில் ஆளக்கூடிய கட்சிகளோட கூட்டணி வச்சோம்னா ஏதோ ஒரு 2-3 சீட்டுகளையாவது பிடிக்கலாம். இப்போ சட்டசபை தேர்தலில் போய் பிஜேபியோட கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? இப்ப திமுக சொல்றதை எடப்பாடி பழனிசாமி செய்கிறார். எப்படின்னா, பிஜேபியோட கூட்டணி வைங்க, பிஜேபி மக்கள் மத்தியில இன்னும் வந்து செல்வாக்கு இல்லாம இருக்கு, இன்னும் வளராம இருக்கு, மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தியில் இருக்கக்கூடிய கட்சி இது பிஜேபி, அவங்களோட நீங்க கூட்டணி வச்சீங்கன்னா திரும்ப நான் வந்து ஆட்சியை பிடிச்சிருவேன், திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பா இருக்கும், நீங்க கூட்டணி வைக்கிற வேலையை பாருங்க சொல்ல எடப்பாடி பழனிசாமி போய் ஓடோடி போய் ஓரிரவுல போய் அமித்ஷா அவர்களை காலில் விழுந்து கூட்டணியை உறுதிப்படுத்திட்டு வந்தா. இதுவும் திமுக சொல்லி தான் எடப்பாடி பழனிசாமி செய்யறாரு. இந்த எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்கை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்தது இல்லையா, அதுக்கு நேரடியாகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து சபாநாயகர் அப்பாவுகிட்ட ஒரு கோரிக்கையை வைக்க, எதிர்கட்சி தலைவர் வந்து இந்த மாதிரி இது நீண்ட நாள் கோரிக்கையை வச்சுட்டு இருக்காரு, அதை பரிசீலனை பண்ணுங்க சொல்ல, மறாவது நாளே எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த எதிர்கட்சி துணைத் தலைவர் அந்த இதை பதவியை வந்து கொடுக்குறாங்க. அதுல RB Udhayakumar வந்து உட்கார்றாரு. முழுக்க முழுக்க திமுகவுக்கு B டீமா இருந்து செயல்படுறது எடப்பாடி பழனிசாமி தான், வேற யாருமே வந்து கிடையாது. இப்படி இருக்கிறவரு அடுத்தவங்க பத்தி பேசுறதுக்கு எந்த விதமான தார்மீகமான ஒரு உரிமையும் வந்து கிடையாது. நம்ம மேல இருக்கக்கூடிய அழுக்குகளை வந்து பார்க்கணும். நம்ம மேலேயே வந்து ஊறுபட்ட அழுக்குகள் இருக்கு. நீங்க அடுத்தவங்களை வந்து விமர்சனம் பண்ணலாமா? இவங்க ஏற்கனவே திட்டமிட்டு தான் ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. திட்டமிட்டு ஒன்று சேர்ந்தா என்ன, அது தவறு இல்லையே. இவங்க எல்லாருமே வந்து அம்மாவனுடைய உண்மையான விசுவாசிகள் எல்லாம் ஓரணியில் இருந்து திமுகவை வீழ்த்தி அம்மாவனுடைய ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்லி தான் ஆசைப்படுறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, இவங்க எல்லாரும் சேர்ந்து அதிமுக ஆட்சி அமைக்கிறதுக்கு பதிலாக நமக்கு திமுக ஆட்சி வந்தாதான் நம்ம பாதுகாப்பா இருக்கலாம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைக்காரு. இதுல உண்மையான அதிமுக தொண்டன் யார்? நன்றி, வணக்கம்.